ஆயிரக்கணக்கானோரை கொன்று மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் ரோட்ரிகோ டுட்டர்டே ஆட்சி காலத்தில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என்ற போதைப் பொருள் எதிர்ப்பு இருந்தது. போதைப் பொருட்களுக்கு எதிரான போர் என்றும் இது அழைக்கப்பட்டது. அவரது ஆறாண்டு கால ஆட்சி காலத்தில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அதிகாரப்பூர்வ போதைப் பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் கொல்லப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் ஆயிரக்கணக்கானோரை கொன்று மனித உரிமை மீறலில் ஈடுபட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் அவரை நீதிமன்றம் கைது செய்ய ஆணையிட்டது. பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தின் ஆணையின் பேரில் பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் ரோட்ரிகோ டுட்டர்டே ஹாங்காங்கிலிருந்து வந்தவுடன் மணிலா வானூர்தி நிலையத்தில் அந்நாட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டார்.